நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து அழகா கியூட்டா ஒரு விஷயம் செஞ்சுட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பாரு நிஷா, உன்னை சித்தின்னு கூப்பிடுறதுக்கு கூட எனக்கு அசிங்கமா இருக்கு, அந்த மாதிரி கூட உன்னை கூப்பிட மாட்டேன். எங்க அம்மா மல்லியம்மா தான், மல்லியம்மா கிட்ட இருந்து என்னை பிரிக்க பார்த்தா அவ்வளோதான், பார்த்துக்கோ, ஒழுங்கு மரியாதை மல்லியம்மா கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. என்னடா இது நம்ம வெண்பா குட்டியாடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற மாதிரி குட்டி குட்டி வார்த்தையா வந்தாலும் அது அப்படியே சும்மா பயங்கரமான ஒரு ஓசையா இருக்குங்க. அதை கேட்டதான் அப்படியே சும்மா நிஷா ஒரு பக்கம் ஆடி போயிடுறாங்க, அசந்து போயிடுறாங்க. அந்த இடத்துல இருந்து அப்படியே நல்சா நல்வின்னு போயிடுறாங்க. நீ வா, வீட்டுக்கு தானே வந்தானோ, உனக்கு அங்க கச்சேரி கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம நிஷா என்ன செய்ய போறாங்க, ஏது செய்ய போறாங்க, பிரச்சனை எதனா புதுசா கொண்டு வர போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பா கொண்டு வருவாங்க. கொண்டு வராமலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படியாவது அந்த பிரச்சனையை இதோட முடிக்கணும்னு என்ன இல்ல, பிரச்சனை இன்னும் பெருசா வளர்க்கணும்னு தான் எண்ணம். என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் திக் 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 திக்னு ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. அதே சமயத்துல போய் இதை கதிரேசன் கிட்ட சொல்றாரு, பா இந்த மாதிரி மல்லி இருக்கால்ல, அவர் இருந்துன்னு ஒரே அடியா வெண்பாவை கைக்குள்ள போட்டணும்னு சொல்லிட்டு வெண்பாவுக்கு வகை வகையா சாப்பாடு செஞ்சு ஸ்கூலுக்கு எட்டுனா இருந்தாப்பா வந்து ஊட்டிட்டு இருந்தா, நான் போனா அந்த வெண் வெண்பா இருக்காளே அவர் இருந்துன்னு என்ன திட்டுறா, மல்லி எதுக்கு திட்டுறீங்க, மல்லி அம்மா என்னோட அம்மா, என் அம்மா என்னை பார்க்க வரத்த யாராலையும் தடுக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன வாண்டு எப்படி பேசு தெரியுமா. இதோ பாரு நிஷா, இதே மாதிரி விட்டுன அந்த மாதிரி கடைசியில அந்த மல்லி அடிச்சுன்னு போயிடுவா வெண்பாவை. டக்குன்னு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பாஸ்போர்ட் விசா எல்லாமே சீக்கிரம் வர வச்சு வெண்பாவை டக்குன்னு ஃபாரின் கூட்டின்னு போற வழியை பாரு, வேற வழி இல்லை நம்ம கிட்ட. இந்த அப்பா இறக்கறதுக்குள்ள இதை ஒண்ணு செஞ்சிருமா, என் பொண்ணு தான் என்னை விட்டு அவ போயிட்டா, இவளாவது நம்ம கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துனே சொல்றாரு. தலைவன் பாசம் வச்சுன்னு இருக்கானா இல்ல இதான வன்மத்துல பேசுறோன்னு ஒண்ணுமே புரியலைங்க. ஒரு பக்கம் அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா பாசத்துல தான் பேசுற மாதிரி இருக்கு, ஒரு பக்கம் இதெல்லாம் நடிப்போன்ற மாதிரியும் தோணுது. என்ன பண்ண போறாரு ஏது பண்ண போறாருன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா ரொம்பவே ஒரு பக்கம் ட்விஸ்டாவும் ரொம்ப பயங்கரமாகவும் தான் போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, பாப்போம் என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கால, அவர் வந்து ஜெயில மௌனத்தோட உட்காந்து இருக்காங்க. அந்த சமயத்துல நம்ம வித்யா மேடத்துக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிய வருது. அவங்க சும்மா இருப்பாங்களா, நம்ம விஜயோட சித்தி உடனே விஜய்க்கு கான்டாக்ட் பண்றாங்க. விஜய் கான்டாக்ட் இதே இல்லைன்னு சுவிட்ச் ஆஃப்னு சொல்லிட்டு வந்துருச்சுங்க. உடனே அன்னபூர்ணிக்கு மீட் பண்ண பாக்குறாங்க. அன்னபூர்ணி நடந்ததெல்லாம் சொல்றாங்க. ஜெயில போய் விஜய் மீட் பண்றாங்க. என்ன விஜய் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அழ ஆரம்பிச்சிடறாரு விஜய். வந்து நீ எதுக்கும் கவலைப்படாத விஜய், எல்லாருக்கும் ஒரு காலம் வருமோ நமக்கு ஒரு காலம் வராதா, நம்ம காலத்துல நம்ம அடிச்சாடலாம், நீ கவலையப்படாத, நான் உன் கூட இருக்கேன், நான் உன் கூட இருக்கிற வரையும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்றாரு. அதை கேட்கும் போது சந்தோஷமா தான் இருக்கு. இதுக்கப்புறம் ஏதோ பிரச்சனை வராதா, எல்லாமே சுமூகமா போகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே கடந்து போனாதான் வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க முடியும். எது ஒண்ணுமே கடந்து போகாம ஐயோ இந்த இடத்துலயே நம்ம பாதம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நின்றா நின்றுகிட்டே தான் இருக்கணும். அந்த இடத்த விட்டு நாம தான் கடந்து போய் ஆகணும். அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இப்போதைக்கு தள்ளப்பட்டு இருக்காங்க. சரி பார்த்தாச்சு, இனிமே இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவை ஒரு ஓய்வா எடுக்காம ஓய்வை ஒரு முடிவா எடுக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்காருல, அவர் மேல கொலை வெறியில இருக்காரு நம்ம விஜய். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கோபத்துல இருக்காரு. அதே சமயத்துல நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போய் விசாவுக்கு அப்ளை பண்றாங்க. இந்த மாதிரி கேஸ் போயிட்டு இருக்கே, உங்க இதுல கேஸ் இருக்கு, அதனால இந்த குழந்தையை கூட்டின்னு போக முடியாது, இந்த கேஸ் முடியாம அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அப்ளையும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எப்படா இது அப்படின்ற மாதிரி ஷாக்காக தான் இருக்கு. ஏன்னா நம்ம மல்லி ஆல்ரெடி எல்லா தகவலையும் போயிட்டு இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி யாரும் எப்படி வேணாலும் ஃபோர் டுவெண்ட்டி வேலை செஞ்சு தப்பிக்க முடியும், ஆனா மாட்டினங்க கஞ்சி காசு விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிட்டாங்க. நம்ம வித்யா வந்து ஜாமீன்ல எடுத்து அதுக்கப்புறம் போயிட்டு வெண்பாவையும் கூட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கோர்ட்ல உத்தரவு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வெண்பாவை கூட்டினா மல்லி இவங்க மூணு பேரும் நம்ம வித்யா இருக்காங்களா மேடம் அவங்க வீட்டுக்கு போறாங்க. அவங்க வீட்டுக்கு உள்ள காலர் தேடி வச்சு போறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, நீங்க இப்போ வர்றது மட்டும் முதல் அடியில, இதுதான் உங்க வாழ்க்கையோட பதிலடி, எல்லாருக்கும் பதிலடி நீங்க கொடுத்தே ஆகணும், ஜெயித்து காட்டணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் மல்லி நீ எந்த காரணத்தை கொண்டு விஜய் விட்டு போகக்கூடாது, நீ கவலையே படாத, இந்த கேஸை நான் பாத்துக்கிறேன், இப்ப ஜாமீனே நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு, நாம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, இந்த வார்த்தை ஓகே சந்தோஷமா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு, நல்லபடியான ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இது நடக்குமா, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இயல்பா இந்த வார்த்தைக்கு பவர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். எது ஒண்ணுமே யோசிக்காம நம்ம செஞ்சோம்னா அது வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான ஒரு படிக்கட்டவே இருக்காதுங்க. எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து திங்க் பண்ணி நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பா நாம தான் அடிச்சாடுவோம். அந்த மாதிரி தான் இங்கேயும் போயிட்டு இருக்கு. சரி, பிரச்சனை போனது போட்டோம், எல்லாத்தையும் நம்ம கடந்து வந்தாச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், எப்படி இந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு நம்ம கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம யோசிச்சு ஆகணுங்க. யோசிக்காம செஞ்சா எது ஒண்ணுமே சக்சஸ் ஆகும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஒரு ஒரு சில விஷயம் சக்சஸ் ஆகும், எல்லாமே சக்சஸ் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை. அதனால நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து நாங்கள் நடந்தது எல்லாமே ஒரு பக்கம் திரும்ப ரீகால் பண்றாங்க. என்னதான் இவங்க கேஸ்ல ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருந்தாலும் இந்த கேஸை உடைக்கணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் நாம திரும்ப ரீகால் பண்ணி தான் ஆகணும், பண்ணி தான் எதனா ஒன்று ஜெயிக்கிறதுக்கான வழியை நம்ம தேடி ஆகணும். அதுக்கான வழிமுறையெல்லாம் இப்போதைக்கு இறங்கிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு வெற்றி கிடைக்குமா, வெற்றி கிடைக்காதா, இதே பாதையில அவங்க தொடர்ந்து போனா அவங்களுக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு தெரியாம ரொம்பவே பதட்டமாகவும் ஒரு பக்கம் பயமாகவும் தான் போயிட்டு இருக்கு. இந்த பதட்டமும் பயமும் லாஸ்ட் வரையும் நீடிக்குமா நீடிக்காதா, என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம ரொம்பவே குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி, குழப்பங்கள் எவ்வளவுதான் வந்தாலும் எல்லா குழப்பத்தையும் நாம தாங்க சமாளிச்சாகணும். ஐயோ இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணக்கூடாது. மறுபக்கம் நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க வந்து இந்த மாதிரி வித்யா வந்துட்டாங்க, அவங்க வந்து அந்த கேஸை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த கேஸ்ல எப்படியா நம்ம ஜெயிச்சாகணும்பா, அதுக்கான எல்லா வழிமுறையும் நம்ம பார்த்தாகணும், இல்லைனா ஒரேடியாக நம்மளால அடிச்சு சாப்பிட்டு போயிட்டே இருந்துருவா. அதுவும் உண்மைதாம்மா. அந்த வித்யா ஆல்ரெடி நம்மளை தோக்க வச்சிருக்கா, அவளை நம்ம ஜெயிச்சு காட்டணும், ஜெயிச்சா மட்டும்தான் நம்ம ஏதோ ஒன்று பண்ண முடியும், இல்லைனா ஒரேடியாக நம்மளே ஜெயிச்சுட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேசுறதெல்லாம் கேட்கும் போது நல்லா தான் இருக்கு. ஆனால் இதுல இன்னும் நிறைய பயங்கரமான விஷயமெல்லாம் இருக்கு. அதெல்லாம் எப்படா சாத்தியக்கூறா, இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமே ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய விஷயங்கள் எல்லாம் செஞ்சு காட்டியிருக்காங்க வித்யா மேடம். அதனால இவங்களுக்கு இப்போ அல்லோட ஆரம்பிச்சிச்சு. அவங்க ஆப்போசிட் வக்கீல் கிட்ட ஃபோன் பண்ணி இந்த தகவலெல்லாம் ஷேர் பண்றாங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்திருக்காங்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீங்க எதுக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்லிட்டு. மேடம் நான் இருக்கேன் மேடம், நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் அசால்ட்டா அசால்ட் ஆரம்பம் மாதிரி அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே வந்துடுவேன். இந்த வித்தியாவது யார் வந்தால் யார் வந்தாலும் சரி என்ன ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆணவம், அகங்காரம், திமிரு எல்லாமே அவர்கிட்ட தெரியுது. இதே அவரோட தோல்விக்கு முதல் படின்னு நினைக்கிறேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.